திருக்குர்ஆன்ல நீங்க பாருங்க, ஒரே ஒரு வணக்கத்தை தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப இப்படி சொல்லுவான். நான்கு நிலைகளில் அந்த வணக்கம் செய்யப்படுகிறது. நான்கு நிலைகள், இரவிலும் பகலிலும், ரகசியமாகவும் வெளிப்படையாகவும். அது என்ன வணக்கம்? தர்மம் தான். தர்மத்தை பத்தி அல்லாஹ் எப்படி சொல்லுவான்? யுன்ஃபிகூன பில்லைல் வன்னஹார், இரவிலும் செலவு செய்வார்கள், பகலிலும் செலவு செய்வார்கள். சிர்ரன் வ அலானியத்தன், பகிரங்கமா செலவு செய்ய வேண்டிய நேரத்துல பகிரங்கமா கொடுப்பாங்க, மறைமுகமா செலவு செய்ய வேண்டிய நேரத்துல மறைமுகமா கொடுப்பாங்க. நான்கு நிலைகளில் செய்யப்படுகிற வணக்கம் தர்மம். இரவிலும் பகல்ல, பகல்ல ராத்திரி ஒரு மணிக்கு வந்து ஒருத்தன் கதவை தட்டுனா அப்பையும் கொடுக்கணும். இதான் குர்ஆன் கற்றுத் தருகிற பாடம். ரகசியமாகவும் கொடுக்கணும், வெளிப்படையாகவும் கொடுக்கணும் என்று குர்ஆன் நமக்கு செலவு செய்வதை கற்றுத் தருகிறது. ஆக அந்த அடிப்படையிலே அருமையானவர்களே, தர்மம் என்பது மிக உயர்ந்த வணக்கம், கஞ்சத்தனம் என்பது ஆக கெட்ட குணம்.